இப்படி போங்க. அப்படி நில்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போங்க.
பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. அன்பான பக்தர்கள், சிவனடியார்கள், சிவனேய பெருமக்கள் அனைவரும், இங்கே தெரியக்கூடிய சுவாமி மிக மிக அரியதான முழுக்க முழுக்க சுயம்புவாகிய பானலிங்கத்தால் ஆன சுவாமி ஸ்படிகம். இந்த ஸ்படிகலிங்கம் இவ்வளவு பெரிய பானலிங்கம் வேறு எங்குமே இல்லை. திண்டுக்கல் சுமார் இருபது கிலோமீட்டர், திண்டுக்கல் அருகாமையில் இருபது கிலோமீட்டர் அருகில் சிவகிரி, அதாவது புதூர் என்ற ஊர்ல இருந்து பக்கத்துல சிவகிரி, அங்க இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்தில் உள்ள மூலவருடைய பேர் ஸ்படிகலிங்கேஸ்வரர். அதற்கு தகுந்தாற்போல் சுவாமி ஸ்படிகலிங்கத்தால் ஆனவர். படிகலிங்கத்திலே பானலிங்கமாக இருக்கக்கூடியவர். வேறு எங்கும் இல்லாத ஒரு அமைப்பாக கருவறையில் ஸ்படிகலிங்கத்துக்கு பின்னாடி உமையொரு பாகனாக ரிஷபத்தின் மேலே அர்த்தநாரீஸ்வரராக ஒரு பாகம் சிவனும் மறுபாகம் அம்பையுமாக இங்கே சிவபெருமான் காட்சி கொடுக்கிறார். இது போல ஆலயத்தில் எங்கும் இருக்காது. சுவாமியும் அம்பாலும் அமர்ந்த கோலத்துல இருப்பாங்க சிவலிங்கத்திற்கு பின்னாடி. ஆனால் இங்கே ஏக ரூபமாக உமையொரு பாகனாக ரிஷபத்தின் மேல் அந்த வெட்டியூர் மலை கொஞ்சம் நகர்த்தி காமிங்க. ரிஷபம் பாருங்க, ரிஷபத்தின் மேலே ரிஷபத்திலே சுவாமி அம சாய்ந்து கொண்டு அம்பாள் இந்த பக்கமாக இருக்கக்கூடிய இந்த அற்புதமான கருவறை வேறு எங்கும் கிடைக்காத ஒரு காண அறியாத காட்சி. அன்பர்கள், இதை கண்ணுறும் அன்பர்கள் அனைவரும் திண்டுக்கலுக்கு அருகே தாடிக்கொம்பு,
அவாமர்த்தப்பட்டி.
திண்டுக்கல்லிலிருந்து இருபது கிலோமீட்டர் நவாமரத்துப்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊரிலே.